நீங்கள் அதிமுக சாதி கட்சி இல்லை, அதை நல்லா பார்த்துக்கோங்க. சாதியை பார்த்து சீட்டு கொடுக்கறது இல்லை. திமுக மாதிரி விசிகாவுக்கு தனித்தொகுதி தான் கொடுப்போம்னு சொன்ன திரு ஸ்டாலினுக்கு தெரியாத, தோழர் திருமாவளவனுக்கு தெரியாத, விசிகாவில் இருக்கிறவங்க பிஜேபி தலைவர் முன்னாள் தலைவர் அண்ணாமலையை சந்திச்சா திமுக யாரும் பெருசா ஆளுமையெல்லாம் கிடையாது. நீங்க நினைக்கிற மாதிரி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் போனவர்கள் தான் இன்றைக்கு அமைச்சராக இருக்கிறாங்க. திரு சேகர் பாபு எங்க?
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் இணைந்திருப்பவர் தமிழர் சேனை கட்சி தலைவர் எரிமலை ராமச்சந்திரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ வந்து நேற்று வந்து தேவர் ஜெயந்தி வந்து நடந்தது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இபிஎஸ் அவர் போய் நேரில் வந்து மரியாதை செலுத்தினார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவருக்கு. அதே மாதிரி வந்து ஓபிஎஸ் காரில் வந்து sengottaiyan உம் ஒன்றா போனாங்க. இங்கே ஒரு நியூஸில் என்ன வருதுன்னா, sengottaiyan தலைமையில் புதிய அணி அப்படி உருவாகி இருக்குதா சொல்கிறாங்க. உண்மையாலே புதிய அணி உருவாகி இருக்குதா?
இது என்ன எப்படி பார்க்கணும்னா,
ம்
இப்போ விசிகா இருக்கு அப்படின்னு வச்சுங்க.
ம்
விசிகாவில் இருக்கிற அல்லது திமுகவில் இருக்கிற ஒருத்தவங்க திரு ஸ்டாலினுக்கு தெரியாத, தோழர் திருமாவளவனுக்கு தெரியாத, விசிகாவில் இருக்கிறவங்க பிஜேபி தலைவர் முன்னாள் தலைவர் அண்ணாமலையை சந்திச்சா நீங்கள் அவரை எப்படி பார்ப்பீங்க?
ம்
திமுகவிலிருந்து யாராவது ஒரு நபர் அண்ணன் எடப்பாடியாரை நேரடியாக சந்திச்சு, மறைமுகமாக சந்திச்சு போறாருன்னு வச்சுக்கோங்க, அது செய்தி ஆகுது
இதுக்கு அதுக்கு என்ன சார் இருக்கு?
சார். அதுதான் அப்படித்தான் இவர்கள் இரண்டு பேரும் நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை.
ம் ம்
திரு ஓபிஎஸ் அவர்கள் உண்மையிலே அவருக்கு அதிமுக ரத்தம் எம்ஜிஆர் வளர்க்கப்பட்டிருந்தா, இல்லை அம்மா புரட்சி தலைவியால் அவர் உண்மையிலேயே அதிமுக காரராக இருந்தா திமுக தலைவரை போய் சந்திப்பாரா? சந்திக்குவதற்கு மனம் இருக்குமா? சந்தித்த பிறகு மீண்டும் திமுக ஆட்சி வரும்னு எந்த அண்ணா கடைநிலை தொண்டன் கூட சொல்ல முடியாத வார்த்தையை திரு ஓபிஎஸ் சொல்றாருன்னா அப்போ ஏதோ திமுக எதிர்பார்க்கிறாருன்னு தான் அர்த்தம். திமுக யாரும் பெருசா ஆளுமையெல்லாம் கிடையாது.
ம்
நீங்க நினைக்கிற மாதிரி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் போனவர்கள் தான் இன்றைக்கு அமைச்சராக இருக்கிறாங்க. திரு சேகர் பாபு எங்கிருந்து போனாரு? செந்தில் பாலாஜி எங்கிருந்து போனாரு?
அதிமுக.
ரகுபதி எங்கிருந்து போனாரு? ராஜகண்ணப்பன் எங்கிருந்து போறாரு? இவங்கெல்லாம் அமைச்சராக இருக்கிறாங்க. எப்பயுமே அமைச்சர் பதவி தரோம், அதை தரோம், இதை தரோம்னு ஆசை காட்டி தன்னை இழுத்து கொள்வாங்க. அந்த திமுகவின் ஆசை வலையில் திரு ஓபிஎஸ் அவர்கள் சிக்கிக்கொண்டார். அவருக்கு பலம் சேர்க்கணுன்றதுனால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அதை வீழ்த்தி பார்க்கணும்னு ஒரு வெறியோட அண்ணன் எடப்பாடியார் கிட்ட மோதி பார்க்கறாங்க. இவர்கள் எல்லாம் செல்லா காசுகள். யாரெல்லாம்? இவங்கெல்லாம் செல்லா காசுகள், பொதுக்குழுவால் நீக்கப்பட்டவர்கள் இவங்கெல்லாம். அண்ணா வந்து என் ஸ்ட்ராங்கா இருக்காரு. இது இவர்கள் இருந்தாலும் இல்லைனாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் ஆட்சி அமைக்கும். யாராவது சொல்லுங்க, இப்போ விசிகால இருக்கிறவரு பிஜேபி காரங்களை சந்திச்சா நடவடிக்கை எடுக்கப்படுமா இல்லையா?
எடுக்கப்படும்.
எடுக்கப்படும்ல. அதுதானே நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா தொடக்க காலத்திலிருந்து அதிமுகவும் திமுகவும் எதிர்கட்சியா தானே இருக்கு, எதிர்நிலையில தானே இருந்திருக்காங்க.
சரி சார். சார் சார் சரி சார், sengottaiyan தலைமையில் புதிதாக ஒரு அதிமுக அணி உருவாக்கணும்னு சொல்றாங்க. நியூஸ்ல அதுதான் போயிட்டு இருக்கு. அது உண்மையா? sengottaiyan தலைமையில் புதுசாக ஒரு அதிமுக அணி உருவாகிருக்கிறது.
சார் அவருக்கெல்லாம் ஆளே கிடையாது சார். நீங்க அவர் மூத்த தலைவர்னு ஏதோ கௌரவமா அதிமுகல மரியாதை கொடுத்து வச்சிருந்தாங்க சார். அதையெல்லாம் அவரே யானை வந்து தான் தலையில தானா மண்ணள்ளி போட்டுக்கணும்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இந்த அரசியல் வாழ்க்கையை முற்றுப்புள்ளி வைப்பதற்காக sengottaiyan அவர்கள் தான் தலையில தானே மண்ணள்ளி போட்டுக்கிட்டாருன்றதான்.
sengottaiyan வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய மூத்த தலைவர் அவர், ஓகேங்களா?
ஆமாங்க, ஆமா.
அப்போ அவர் கொஞ்சம் வெளியே போனது, அப்போ அவர் தலைமையில் ஒரு தனி உருவாகுனா அப்போ
என்ன போவோம்? அண்ணன் எடப்பாடியார் பிரச்சாரத்துக்கு போகும்போதெல்லாம் அதே ஊர்ல, அந்த கரூர்ல போகும்போது, அந்த கொங்கு மண்டலத்துக்கு போகும்போதெல்லாம் இவர் பின்னாடி ஆள் நின்னாங்களா, அவர் பின்னாடி ஆள் நின்னாங்களா?
எடப்பாடி அவர் பின்னாடி தான்.
அப்புறம் அப்ப மக்கள் தொண்டர்கள் யார் பக்கம் நிக்கிறாங்க? பொதுச் செயலாளர் பக்கம் நிக்கிறதாங்க நியாயம். ஏங்க, இங்க பொதுச் செயலாளர் கிட்ட முறையிட வேண்டியதை போய் நீங்க பிஜேபி தலைவரை போய் சந்திச்சு பேசுறீங்கன்னா நீங்க என்ன நேர்மையான அரசியல்வாதி? திரு ஓபிஎஸ் போய் ஸ்டாலினை என் பையனை கூட்டிட்டு போய் பார்க்கறாருன்னா நீங்க என்ன நேர்மை? உங்களுக்கெல்லாம் என்ன நேர்மை இருக்கு? அதிமுகவை பத்தி பேசுவதற்கு இவங்களுக்கு எல்லாம் என்ன அருகதை இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்க?
சார்
இவர்களெல்லாம் போலிகள், இவங்கெல்லாம் புறக்கணிக்கப்படுவார். பதறுகளை என்னைக்குமே நாம ஒதுக்கித்தான் வைக்கணும்.
சரி சார், இப்போ வந்து தேவர் ஜெயந்தியில் வந்து 3 பேர் கூட்டியிருக்காங்க. என்ன இன்னொரு பிம்பம் போயிட்டு இருக்குன்னா, தேவர் கூட்டணி, தேவர் ஓட்டெல்லாம் வந்து ஏடிஎம்கேக்கு வராது அப்படின்ற ஒரு போர்ட்ரேட் எடுத்துட்டு வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க எதிர்கட்சியினர்.
நீங்க அதிமுக சாதி கட்சி இல்லை, அதை நல்லா பார்த்துக்கோங்க.
ம்
சாதியை பார்த்து சீட்டு கொடுக்கறது இல்லை திமுக மாதிரி. விசிகாவுக்கு தனி தொகுதி தான் கொடுப்போம்னு சொன்ன கருணாநிதி தலைமையிலான தொடர்ச்சியா மன்னர் ஆட்சி மாதிரி செய்கிற வாரிசு அரசியல் செஞ்சு வரல. அடிமட்டத்திலிருந்து கிளை செயலாளர்னு வாழ்க்கை பயணத்தை தொடங்கி முதல்வர் வரைக்கும் ஜனநாயக முறையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்னைக்குமே எல்லா சமூகத்துக்கும் உண்டான கட்சி, பொதுவான கட்சி, ஜனநாயக கட்சின்னா ஒன்று இந்தியாவில் இருக்குன்னு சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அதை மிஞ்சி வெல்வதற்கு யாரும் கிடையாது. கொள்கை பிடிப்போடு இருக்கிறது தான்.
ம்.
இதில் அவங்க வந்து யாரும் இவங்க பேச்செல்லாம் கேட்க போகிறது இல்லை. புரியுதுங்களா? இப்போ அம்மா கூடிய நிழலா தொடர்ந்து இருந்த திருமதி சசிகலா நடராஜன் அவங்களுடைய நிலையை பார்த்தீங்களா? பரிதாப நிலையை பார்த்தீங்களா?
பார்த்தேன் பார்த்தேன்.
அப்புறம் அவங்க பின்னாடி யாரும் போயிருக்காங்களா? அப்போ அவங்க பின்னாடி தேவர் சமுதாய மக்களுக்காக
சசிகலா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆல்ரெடி வந்து அதிமுக கட்சியை வந்து ஒருங்கிணைக்கிறதுக்கான வேலையை ஆல்ரெடி நான் எப்போதுல பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
சார் இது ஆல்ரெடி ஒருங்கிணைச்சு இருக்கிற கட்சி தானே சார்.
ம்.
புதுசா எப்படி நீங்க ஒருங்கிணைக்க போறீங்கன்னு கேட்கிறேன் சார். நீக்கப்பட்டவர்கள் எல்லாம் துரோகம் செய்தவர்கள். திரு டிடிவி தினகரன் அவர்கள் வந்து ஒரு தொடக்க கோஷம் வச்சிருந்தார், முழக்கம். அம்மா மக்கள் முன்னேற்ற கட்சி அவங்க கட்சியில முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா விருது வேணும்னு கேட்டவர்.
ம்.
இன்னைக்கு அண்ணன் எடப்பாடியார் வந்து நேரா வந்து அமித்ஷா போன்ற மூத்த தலைவர்கள் பிஜேபி ஆளும் அரசாங்கத்தை, மத்திய ஆளும் அரசாங்கத்தை போய் வற்புறுத்துறாரு, பாரத ரத்னா கொடுங்க ஐயா முத்துராமலிங்க தேவர் ஐயாவுக்குன்னு. இப்போ எதிர்க்கிறாங்க. ஏங்க நீங்க சொல்லும் போது அதே கருத்து தான் அண்ணன் சொல்றாரு. நீங்கெல்லாம் பாராட்டணுமா எதிர்க்கணுமா? பாராட்டி தானே ஆகணும். உங்க கீழே அடிமையா இருக்கணும்னு நினைக்கிறது எந்த அளவுக்கு ஒரு சர்வாதிகாரம் இதெல்லாம் இல்லையா? அம்மா இருக்கும்போது நீங்க செய்த சாதனைகள் வேற எப்படியோ இருக்கும். நீங்க யாரெல்லாம் உங்க வேண்டியவங்களுக்கு அந்த சீட்டு கொடுப்பதற்கு கூட ஜோதிடம் பார்த்து சீட்டு கொடுத்த கதையெல்லாம் உண்டு.
ம்.
ஆனால் இங்கு செயல்படுறவர்களை மட்டும் பார்த்து சீட்டு கொடுக்கிற நிலை, சாதி பேதம் இல்லாத ஒரு தலைவர் இருக்கிறார்னா பச்சை தமிழர், அது புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் தான்.
ம்.
மறுக்க முடியாது. இவங்களெல்லாம் கணக்கிலே சேர்த்துக்கூடாதுங்களே. இவங்களை பற்றியெல்லாம் பேசுறது வீணுங்க. இவங்கெல்லாம் எதிராளிகிட்ட நிற்கிறவங்க, எதிராளிகிட்ட போய் மண்டியிட்டு நிற்கிற மாதிரி நிற்கிறவங்க. இவங்களெல்லாம் அதிமுக சேர்ந்தா அதிமுக சேர்த்தாதான் அழிஞ்சு போகுமே தவிர இவர்களை சேர்க்காத அண்ணன் தெளிவா இருக்கிற முடிவுக்கு இவர்களெல்லாம் தனித்து நின்று அவரவர்கள் அவர்களே நின்று தனியா விடப்பட்ட ஒதுக்கி விடப்பட்டவர்களாக தான் நிற்க போறாங்க எதிர்காலத்தில்.
ஓகே சார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து தமிழர் சேனை கட்சின்னு ஒரு கட்சிக்குடைய தலைவர். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அதிமுகவுடைய பொருளாளர் பொதுச் செயலாளராக இருக்கிற திரு எடப்பாடி பழனிசாமி அவரை?
சார், நான் வந்து தமிழ் தேசியத்தில் தொடக்க காலத்திலேருந்து இருக்கேன். எனக்கு கிட்டத்தட்ட எனக்கு தமிழ் தேசியம், தூய தமிழ் தேசியம் பேசியிருந்த ஆள்.
ம்.
நான் தமிழ்நாட்டில் தமிழர் ஆள வேண்டும் என்பதில் எனக்கு தூய தமிழர், அதுவும் தமிழ் உணர்வுள்ள சாதி அட்ட தமிழர் ஆளணும்.
ஓகே.
தமிழருடைய உரிமைகளை பெற்றுக் கொடுக்கிற ஒரு திறன் யாருக்கு இருக்கு தமிழ்நாட்டு அரசியல்னா அண்ணன் எடப்பாடியார் தான்.
யாருக்கு இப்போ இருக்கு?
அவர் தான் தன்னை புரட்சி தமிழர்னு சொல்லிக்கிறார். எல்லா சமூகமும் இருந்தாலும் கூட, ஆனால் தன்னை தமிழர்னாக அடையாளம் காட்டுவதிலே அண்ணன் எடப்பாடியாரை மிஞ்சி யாரும் இல்லை. அதனால் தமிழர் தலைமையில் தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்பதிலே நாங்கள் தமிழ் தேசியவாதிகள் அத்தனை பேரும் சேர்ந்து அண்ணன் எடப்பாடியாரை ஆதரிக்க வேண்டிய நிலை இங்கு இயற்கையாகவே இருக்கு. ஏனென்றால் இந்த மண்ணின் மீதும் மக்கள் மீதும் ஒரு அக்கறை இல்லாத திராவிட மாடல் ஆட்சி நடக்கிற வரை இன்றைக்கு தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கு எந்த ஒரு நலனும் பயக்காது. ஏன் அப்படின்னா இன்றைக்கு கனிம வளங்கள்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எம் போன்றவர்களுக்கு தமிழ்நாட்டின் இயற்கை வளமாக தெரிஞ்ச மலைகளை வெட்டி எடுத்துக்கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள், மணல்களை அள்ளி கொண்டிருக்கிறார்கள். கேரளாவில் மணல் எடுத்துட்டு போக முடியாது, தடை இருக்கு, தடை இருக்கு. கண்ணகி பற்றி பேசிய கருணாநிதியினுடைய வாரிசு திரு ஸ்டாலின் இருக்கார்ல, கண்ணகி கோயில் இன்றைக்கு மலையாளிகளுடைய ஆக்கிரமிப்பில் இருக்கு. அதை பத்தி என்னைக்காவது ஒரு வார்த்தை, அந்த வரலாறாவது தெரியுமா இவங்களுக்கு? கண்ணகி தமிழச்சினியாவது தெரியுமா? இன்றைக்கு அப்படி தமிழருடைய நிலங்கள் எல்லாம் பறி போய் கொண்டிருக்கு. இதையெல்லாம் தடுத்து நிறுத்தவும் தமிழர் நலம் காக்கவும் ஒரே திறமை கொண்ட ஒரே தமிழன உணர்வுள்ள ஒரு பச்சை தமிழர் அண்ணன் எடப்பாடியார் தான். அவர்தான் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடிய வள்ளலார் வழியில் வந்தவர். அவர்தான் இன்றைக்கு பயிர் நாசமாக போன உடனே உடனே போய் நின்று அந்த மக்களை சந்திச்சு ஆறு வெறும் காலோட நடந்து போய் அந்த மண்ணை அள்ளி பார்க்கிறார். ஐயோ பயிர் நாசமா போச்சே, இந்த அரசு கண்டுகொள்ளாத போச்சே, இன்றைக்கு விதைத்த அறுவடை சேர்ந்த நெல் மூட்டைகள் எல்லாம் முளைச்சி போயிருக்கு, இந்த மக்களுடைய உழைப்பு, தமிழர்களுடைய உழைப்பு வீணா போயிடுச்சுன்னு கவலை கொண்ட ஒரு நபர் இருக்கிறாருன்னு சொன்னா, ஒரு தலைவர் இருக்கிறாருன்னு சொன்னா அண்ணன் எடப்பாடியார் தான். அவரை மிஞ்சி யாரும் செய்வதற்கு இங்க ஆளே கிடையாது.